தனியா இருக்கிறது பலருக்கு பிடிக்கும். மிகப்பெரிய மேதாவிகள்லாம் தினமும் ஒரு மணி நேரமாச்சும் தனியா இருப்பாங்களாம். ஏன்னா தனியா இருக்கும்போது தான் பலருக்கு பல சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு தனியா நடக்கிறது பிடிக்கும். இது மாதிரி பெண்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்றாங்கன்னு தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு தனக்குத்தானே பேசிப்பாங்க. அப்படி என்ன பேசுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, டைரி எழுதுறதுன்னு அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க. தன்னோட உடல் வாகுவை கண்ணாடி முன்னாடி நின்று ஒரு நாள் முழுக்க கூட பார்ப்பாங்க. குண்டாயிட்டமா இல்லை ஒல்லி ஆயிட்டமான்னு. குளிக்காம ஒரு நாள் முழுக்க பெட்லேயே படுத்து கிடப்பாங்க. அவங்க செஞ்ச தப்புக்களையும் பழைய நினைவுகளையும் யோசிச்சு பார்த்து அழுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மேக்கப், ஹேர் ஸ்டைல் போட்டு அழகு பார்ப்பாங்க. அப்பா அம்மா திட்டுவாங்க, மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்கன்னு போட தயங்குற உடைகளை போட்டு பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சோ இல்லை ஹோட்டலில் வாங்கியோ ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உறவினர்களுக்கு கால் பண்ணி மணிக்கணக்கில் பேசுவாங்க. யாரோட இடைஞ்சலும் இல்லாமல் இஷ்டத்துக்கு படுத்து நாள் முழுக்க தூங்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.